எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு விஷயத்தை ஆழமா அலச போறோம். உங்ககிட்ட ஒரு தொழில் இருக்குன்னா உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய தலைவலிகள்ல ஒண்ணு கரண்ட். எப்போ கட் ஆகும்னு தெரியாது. அதுக்காக ஒரு டீசல் ஜெனரேட்டர் வச்சிருப்பீங்க. அதுக்கு டீசல் போடுறது, அதை மாசா மாசம் சர்வீஸ் பண்றது, திடீர்னு ரிப்பேர் ஆனா சரி பண்றதுன்னு அதுவே ஒரு தனி வேலை. இது போதாதுன்னு ஒரு இன்வெர்ட்டர், அதுக்கு பேட்டரின்னு ஒரு செட்டப். இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ சோலார் பவர் வேற. இந்த எல்லா தலைவலியையும் ஒரே பெட்டிக்குள்ள அடக்கி அது உங்களுக்காக பணம் சம்பாதிக்கவும் வைக்க முடியும்னு ஒரு டாக்குமெண்ட் சொல்லுது. அதுதான் purepower30.0. இது வெறும் பவர் பேக்கப் இல்ல, உங்க கம்பெனிக்கான ஒரு பக்கா நிதி முதலீடுங்கிறது தான் இந்த டாக்குமெண்டோட வாதம். இது எந்த அளவுக்கு உண்மை? வாங்க பார்க்கலாம்.
ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். இந்த டாக்குமெண்டோட மைய கருவே அதுதான். பலரும் பவர் பேக்கப்ப ஒரு செலவா தான் பாக்குறாங்க. கரண்ட் போனா பிசினஸ் நிக்க கூடாதுங்கிற ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி. ஆனா இந்த டாக்குமெண்ட் அந்த பார்வையை முழுசா மாத்துது. இது ஒரு இன்சூரன்ஸ் இல்ல, இது ஒரு முதலீடு. அதுவும் முதல் நாள்ல இருந்தே உங்களுக்கு பணத்தை மிச்சப்படுத்தி கொடுக்கற ஒரு முதலீடுன்னு சொல்லுது. இது அவங்க all in one energy storage சிஸ்டம்னு சொல்றாங்க. அது எப்படின்னு தான் நாம விரிவா பார்க்க போறோம்.
சரி, இந்த ஆல் இன் ஒன்ங்கிற வார்த்தையிலிருந்தே ஆரம்பிப்போம். ஏன்னா இப்போ இருக்கிற system all over the place மாதிரி இருக்கு. டீசல் ஜெனரேட்டர் ஒன்னு, அதுக்கு ஒரு டீசல் கேனு, இன்வெர்ட்டருக்கு ஒரு பெரிய lead acid battery bank, solar போட்டு அதுக்கு ஒரு தனி இன்வெர்ட்டர். இப்படி தனித்தனியா வாங்குறதுக்கும் இந்த purepower30.0 மாதிரி ஒன்னா வாங்குறதுக்கும் ஆரம்பகட்ட செலவுல என்ன பெரிய வித்தியாசம் வந்துட போகுது?
இங்கதான் முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி மூணு தனித்தனி அமைப்புகளையும் வாங்குறதுனா மூணு தடவை தனித்தனியா முதலீடு செய்யணும். அதுக்கு தேவையான வயரிங், இன்ஸ்டலேஷன் செலவுகள் தனி. அந்த மூணு சிஸ்டமும் ஒன்னோட ஒன்னு சரியா பேசிக்காது. ஆனா இந்த டாக்குமெண்ட் படி purepower30.0 இந்த மூணு அமைப்புகளையும், அதாவது டீசல் ஜெனரேட்டர் செய்யற வேலைய, இன்வெர்ட்டர் பிளஸ் பேட்டரி செய்யற வேலைய, சோலார் இன்வெர்ட்டர் செய்யற வேலைய ஒரே அமைப்புக்குள்ள கொண்டு வந்துடுது. இதனால நீங்க மூணு வெவ்வேறு சிக்கலான சிஸ்டம்களுக்கு பணத்தை செலவழிக்கிறதுக்கு பதிலா இந்த ஒரே ஒரு உயர் செயல்திறன் கொண்ட சொத்துல முதலீடு செஞ்சா போதும். இது ஆரம்ப செலவை குறைக்குதா இல்லையாங்கிறத விட உங்க மூலதனத்தை சிதறடிக்காம ஒரு புத்திசாலித்தனமான இடத்துல குவிக்க உதவுது.
ஓகே, அதாவது பல இடங்கள்ல பணத்தை போட்டு நிர்வாகம் பண்றதுக்கு பதிலா ஒரே இடத்துல முதலீடு செய்யறதுன்னு சொல்றீங்க. சரி, இந்த டாக்குமெண்ட்ல 000 அட்வான்டேஜ், அதாவது மும்மடங்கு பூஜ்ய நன்மைன்னு ஒரு வார்த்தை ரொம்ப அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு. கேட்கவே பவர்ஃபுல்லா இருக்கு. அதுல முதல் ஜீரோ, ஜீரோ டீசல். ஒரு ஜெனரேட்டர் டீசல் இல்லாம எப்படி இயங்கும்? இது எப்படி ஒரு பெரிய நிதி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஒரு ஜெனரேட்டர் டீசல் இல்லாம இயங்காது. ஆனா இந்த சிஸ்டம் ஒரு ஜெனரேட்டரே இல்ல, அதுதான் விஷயமே.
ஜீரோ டீசல்ங்கிறது எரிபொருள் செலவை முழுசா நீக்கிறது. யோசிச்சு பாருங்க, டீசல் விலை நிலையானதா? இன்னைக்கு ஒரு விலை, நாளைக்கு ஒரு விலை. உங்க மாதாந்திர பட்ஜெட்ல இது ஒரு பெரிய கணிக்க முடியாத செலவு. அது மட்டும் இல்ல, டீசலை வாங்கி சேமிச்சு வைக்கணும். சில சமயம் எரிபொருள் திருடு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான கணக்கு இந்த டாக்குமெண்ட்ல இருக்கு. ஒரு டீசல் ஜெனரேட்டரோட செயல்திறன் வெறும் 30-35% தான்.
ஒரு நிமிஷம், 30-35% தானா? அப்படின்னா நான் 100 ரூபாய்க்கு டீசல் போட்டா கிட்டத்தட்ட 65-70 ரூபாய் வெப்பமாவும் புகையாவும் வீணா போகுதுன்னு சொல்றீங்களா?
துல்லியமா அதுதான். நீங்க வாங்குற டீசல்ல 2/3 பங்கு வீணாகுது. ஆனா இந்த purepower30.0 சிஸ்டத்தோட உச்சபட்ச செயல்திறன் 94%னு இந்த டாக்குமெண்ட் சொல்லுது. அதாவது நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு யூனிட் சக்தியும் கிட்டத்தட்ட முழுமையா பயன்படுத்தப்படுது. டீசல் செலவு 0, மாசுபாடு அபராதங்கள் 0, எரிபொருள் வீணாகிறது 0. இது உங்க பட்ஜெட்ல இருந்து ஒரு பெரிய நிச்சயமற்ற செலவை தூக்கி எறியறதுக்கு சமம்.
சரி, டீசல் செலவு இல்லைங்கிறது ஒரு பெரிய நிம்மதி. ஆனா அந்த ஜெனரேட்டரை மாசா மாசம் வந்து சர்வீஸ் பண்ற ஆளுக்கு கொடுக்கற காசு, அதுக்கு வாங்குற ஆயில் ஃபில்டர்னு இன்னொரு செலவு இருக்கே, அந்த பிரச்சனைக்கு இந்த சிஸ்டம் என்ன தீர்வு தருது? இதுதான் ரெண்டாவது ஜீரோவா? Zero maintenance.
ஆமா, கண்டிப்பா. இதுதான் ரெண்டாவது பூஜ்ய நன்மை. ஒரு வழக்கமான டீசல் ஜெனரேட்டர்ல இன்ஜின், பிஸ்டன்னு பல நகரும் பாகங்கள், அதாவது மூவிங் பார்ட்ஸ் இருக்கு. அதனால தான் அதுக்கு ஆயில் மாத்தணும், ஃபில்டர் மாத்தணும், குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு முறை சர்வீஸ் பண்ணணும்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கும். அதுக்கு ஒரு பராமரிப்பு ஒப்பந்தம், அதாவது மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் போடுவோம். அதுவே ஒரு தொடர் செலவு. ஆனா இந்த purepower30.0ல எந்த நகரும் பாகங்களும் இல்லைன்னு இந்த டாக்குமெண்ட் தெளிவா சொல்லுது. இது ஒரு சாலிட் ஸ்டேட் சாதனம்.
நகரும் பாகங்கள் இல்லைன்னா பராமரிப்பே தேவையில்லையா? இது நடைமுறையில சாத்தியமா? ஏன்னா எல்லா எலக்ட்ரானிக் பொருளுக்கும் ஏதோ ஒரு கட்டத்துல பிரச்சனை வருமே. இதோட நம்பகத்தன்மை, ரிலையபிலிட்டி பத்தி இந்த டாக்குமெண்ட்ல ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
நல்ல கேள்வி. ஜீரோ மெயின்டெனன்ஸ்ங்கிறது நீங்க டீசல் ஜெனரேட்டருக்கு செய்யற மாதிரி தொடர்ச்சியான திட்டமிடப்பட்ட பராமரிப்பு தேவையில்லைங்கிற அர்த்தத்துல தான் சொல்லப்படுது. ஆயில் மாத்துறது, கூலண்ட் ஊத்துறது மாதிரி எந்த வேலையும் இல்ல. இதனால உதிரிப்பாகங்கள், தொழிலாளர்களுக்கான செலவு மிச்சம். அது மட்டும் இல்ல, பராமரிப்புக்காக உங்க ஜெனரேட்டரை நிறுத்தி வைக்கும்போது உங்க செயல்பாடுகள் தடைப்படுமே, அந்த மறைமுக இழப்பையும் இது தடுக்குது. அந்த மறைமுக செலவை பலரும் கணக்குல எடுத்துக்கிறதே இல்ல. நம்பகத்தன்மையை பொறுத்தவரையுமே இது நீண்ட ஆயுட்காலம் கொண்ட லித்தியம் அயான் பேட்டரிகள் மற்றும் உயர்தர எலக்ட்ரானிக்ஸ்களை பயன்படுத்துறதால வழக்கமான மெக்கானிக்கல் அமைப்புகளை விட பல மடங்கு நம்பகமானதுன்னு குறிப்பிடுறாங்க.
ஓகே, இது புரியுது. இப்போ மூணாவது ஜீரோவுக்கு வருவோம். ஜீரோ டவுன் டைம், அதாவது செயலிழப்பு இல்லாத நிலை.
கரண்ட் போனதும் ஜெனரேட்டர் ஆன் ஆகி பவர் பழைய நிலைக்கு வர சில நிமிடங்கள் பிடிக்குமே. அந்த சில நிமிடங்கள் கூட சில தொழில்களுக்கு பெரிய நஷ்டம். உதாரணமா ஒரு சர்வர் ரூம், ஒரு மருத்துவமனை ஆபரேஷன் தியேட்டர், இல்ல ஒரு துல்லியமான உற்பத்தி இயந்திரம். இந்த 4 மில்லி வினாடி மாற்றம்ங்கிறது எந்த அளவுக்கு வேகமானது?
4 மில்லி வினாடிங்கிறது நம்ம கண்ணை சிமிட்டுற நேரத்தை விட பல நூறு மடங்கு வேகம். அதாவது உங்க ஆபீஸ்ல ஒரு கம்ப்யூட்டர் கூட ஆஃப் ஆகாது, ஒரு மிஷின் கூட ஒரு நொடி நிற்காது. கரண்ட் போனதே உங்களுக்கு தெரியாது. இதுக்கு பேர் தான் தடையில்லாத செயல்பாடு. எந்த ஒரு வணிகத்துக்கும் ஒரு நிமிஷம் செயலிழந்தா கூட அது வருமான இழப்பு. ஒரு மென்பொருள் நிறுவனம் ஒரு மணி நேரம் முடங்கினா அவங்களோட உலகளாவிய வாடிக்கையாளர் சேவை பாதிக்கப்படும். ஒரு தொழிற்சாலையில உற்பத்தி நின்றா அது நேரடி நஷ்டம். அந்த தடையை இது முற்றிலுமாக தடுப்பதால் உங்கள் வருமானத்தை பாதுகாக்கிறது. இதுவும் ஒரு மிகப்பெரிய சேமிப்புதான்.
டீசல், பராமரிப்பு, டவுன் டைம்னு மூணு பெரிய தலைவலிகளுக்கு ஜீரோ சொல்றீங்க. ஆனா இன்னொரு மறைமுக செலவு இருக்கே, பேட்டரி மாத்துறது. ஒரு இன்வெர்டர் வாங்கினா 3-4 வருஷத்துல பேட்டரியை மாத்தணும். அதுவே ஒரு பெரிய செலவு. இந்த பியூர் பவர் சிஸ்டம்ல இருக்கிற பேட்டரிக்கும் நம்ம வழக்கமா பயன்படுத்துற லெட் ஆசிட் பேட்டரிக்கும் என்ன வித்தியாசம்?
இது ரொம்ப முக்கியமான ஒப்பீடு. வழக்கமான இன்வெர்டர் சிஸ்டம்ல பயன்படுத்துற லெட் ஆசிட் பேட்டரிகளை ஒவ்வொரு 3 முதல் 5 வருஷத்துக்கு ஒரு முறை மாத்தியே ஆகணும். அது ஒரு பெரிய தொடர்ச்சியான மூலதன செலவு. இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்து பேட்டரி வாங்குறீங்கன்னா 5 வருஷம் கழிச்சு அதே பேட்டரி வாங்க 1.5 லட்சம் ரூபாய் தேவைப்படலாம். ஆனா purepower30.0ல 30 கிலோவாட் அவர் திறன் கொண்ட லித்தியம் அயான் பேட்டரி பயன்படுத்தப்படுது. இதோட ஆயுட்காலம் 10 ஆண்டுகளுக்கும் மேல்னு இந்த டாக்குமெண்ட் சொல்லுது.
10 வருஷமா? அப்படின்னா ஒரு தடவை முதலீடு செஞ்சா அடுத்த 10 வருஷத்துக்கு பேட்டரியை பத்தி கவலையே பட தேவையில்லையா?
ஆமா, எதிர்காலத்துல வரக்கூடிய ஒரு பெரிய செலவை நீங்க இன்னைக்கே தவிர்க்கிறீங்க. இது உங்க நீண்டகால நிதி திட்டமிடலுக்கு ரொம்ப பெரிய உதவி. லெட் ஆசிட் பேட்டரிகளை அப்புறப்படுத்துறதுல இருக்கிற சுற்றுச்சூழல் சிக்கல்களும் இதுல இல்ல.
இருங்க இருங்க, இது வரைக்கும் நாம பேசினது எல்லாமே செலவுகளை எப்படி குறைக்கலாம், தவிர்க்கலாங்கிறத பத்தி தான். டீசல் இல்ல, பராமரிப்பு இல்ல, பேட்டரி மாத்திர செலவு இல்ல, டவுன் டைம் இல்ல, இதெல்லாம் சரி. ஆனா இந்த டாக்குமெண்ட்ல ஒரு படி மேல போய் இந்த purepower30.0வை ஒரு வருவாய் ஈட்டும் சொத்து அல்லது லாப மையம்னு சொல்றாங்களே, இது எப்படி? நான் வாங்கின ஒரு பவர் பேக்கப் சிஸ்டம் எனக்கு எப்படி பணம் சம்பாதிச்சு தரும்? இது நம்புற மாதிரியே இல்லையே.
இங்கதான் இந்த சிஸ்டத்தோட உண்மையான புத்திசாலித்தனம் வெளிப்படுது. இது வெறும் பேட்டரி இல்ல, இது ஒரு ஸ்மார்ட் எனர்ஜி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இதுக்குள்ள இருக்கிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ தான் இந்த மேஜிக்கை செய்யுது. இந்த சிஸ்டத்துல 36 கிலோவாட் திறன் கொண்ட ஹைபிரிட் சோலார் பிவி, அதாவது சோலார் போட்டோவால்டாயிக் பேனல்களிலிருந்து வர்ற மின்சாரத்தை நேரடியாக இணைக்கிற வசதி இருக்கு. இதன் மூலம் 3 வழிகள்ல இது ஒரு லாப மையமா மாறுது.
ஓகே, அந்த 3 வழிகள் என்னென்ன? முதல் வழி என்ன?
முதலாவதா மின்சாரத்தை கிரிட்டுக்கு விற்பனை செய்தல்.
உங்க தொழிற்சாலை அல்லது அலுவலக கூரையில சோலார் பேனல்களை நிறுவி இந்த சிஸ்டத்தோட இணைச்சிட்டீங்கன்னா பகல் நேரத்துல உங்க தேவைக்கு அதிகமா சோலார் மின்சாரம் உற்பத்தியாகும். அந்த உபரி மின்சாரத்தை இந்த சிஸ்டம் சும்மா வேஸ்ட் பண்ணாம திரும்பவும் அரசு கிரிட்டுக்கு ஏற்றுமதி செய்யும். இதுக்கு பேரு நெட் மீட்டரிங். இப்படி நீங்க ஏற்றுமதி செய்யற மின்சாரத்துக்கு உங்க மாதாந்திர மின்சார கட்டணத்துல கழிவு கிடைக்கும். சில சமயம் உங்க பயன்பாட்டை விட ஏற்றுமதி அதிகமா இருந்தா மின்சார வாரியம் உங்களுக்கு பணம் கூட கொடுக்கலாம். உங்க பவர் பேக்கப் உங்களுக்காக பணம் சம்பாதிக்குது இல்லையா?
கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா இது எல்லா மாநிலத்திலயும் சட்டப்படி சாத்தியமா? தமிழ்நாட்டுல நெட் மீட்டரிங் கொள்கைகள் இதுக்கு சாதகமா இருக்கா? அதை பத்தி இந்த டாக்குமெண்ட்ல ஏதாவது விவரம் இருக்கா?
இந்த டாக்குமெண்ட் தொழில்நுட்ப தொழில்நுட்பத்தை பத்தி தான் பேசுது, மாநில கொள்கைகளை பத்தி பேசல. ஆனா இந்தியாவுல பெரும்பாலான மாநிலங்கள்ல நெட் மீட்டரிங் கொள்கை நடைமுறையில இருக்கு. ஒரு தொழில் முனைவோரா நீங்க இத வாங்குறதுக்கு முன்னாடி உங்க மாநிலத்தோட கொள்கைகளை சரிபார்க்கணும். ஆனா அந்த வாய்ப்பை இந்த தொழில்நுட்பம் உருவாகுதுங்கிறது தான் இங்க முக்கியம்.
சரி, நியாயமான பாயிண்ட். இப்போ ரெண்டாவது வழி என்ன? பீக் அவர் கட்டணங்கள்னு சொன்னீங்களே.
ஆமா, ரெண்டாவது வழி பீக் அவர் கட்டணங்களை தவிர்த்தல். பல நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு TOD TOU, அதாவது time of day time of use அடிப்படையில மின்சார கட்டணம் வசூலிக்கப்படும். அதாவது காலை 6 மணியிலிருந்து 10 மணி வரையும், மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணி வரையும் பீக் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நேரங்கள்ல ஒரு யூனிட் மின்சாரத்தோட விலை மற்ற நேரங்களை விட 2 அல்லது 3 மடங்கு அதிகமா இருக்கும்.
அப்போ இந்த நேரத்துல கம்பெனியை மூடிடலாமா?
அதுக்கு அவசியமே இல்ல. இந்த சிஸ்டத்தோட ஸ்மார்ட் AI என்ன பண்ணும்னா, இந்த பீக் ஹவர்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கணிச்சிடும். அந்த நேரத்துல கிரிட்ல இருந்து விலை அதிகமான கரண்ட்டை எடுக்கிறத நிறுத்திட்டு பகல்ல சோலார் மூலமா சேமிச்சு வச்சிருக்கிற மலிவான மின்சாரத்தையோ அல்லது மலிவான நேரத்துல கிரிட்ல இருந்து சார்ஜ் பண்ணி வச்சிருக்கிற பேட்டரி மின்சாரத்தையோ பயன்படுத்த ஆரம்பிச்சிடும். இதனால நீங்க அதிகப்படியான பீக் அவர் கட்டணத்திலிருந்து முழுசா தப்பிச்சிடலாம். இது ஒவ்வொரு மாசமும் உங்க கரண்ட் பில்ல கணிசமான தொகையை மிச்சப்படுத்தும். இந்த சிஸ்டத்தை உங்க நிறுவனத்தோட நிதி மேலாளர், அதாவது ஃபைனான்ஸ் மேனேஜர் மாதிரி நினைச்சுக்கோங்க. எப்போ கரண்ட் வாங்கினா விலை குறைவு, எப்போ பேட்டரியை பயன்படுத்தணும், எப்போ சோலார் மின்சாரத்தை விற்கணும்னு எல்லா முடிவையும் அதுவே எடுக்கும்.
இது கேட்கவே ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கு. இது தவிர கேவி அபராதம்னு ஒன்னு சொன்னீங்களே, அது என்ன?
கேவி அபராதம்ங்கிறது பவர் ஃபேக்டர் சம்பந்தப்பட்டது. நீங்க ரொம்ப தொழில்நுட்ப ரீதியா போவேண்டான்னா, உங்க நிறுவனம் கிரிட்ல இருந்து மின்சாரத்தை எவ்ளோ திறமையா பயன்படுத்துதுங்கிறத குறிக்கிற ஒரு அளவீடு. அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கீழே போனா மின்சார வாரியம் அபராதம் விதிக்கும். இந்த சிஸ்டம் பவர் ஃபேக்டரை சரியா நிர்வகிச்சு அந்த அபராதங்கள் வராமலும் தடுக்கும். இதுவும் ஒரு மறைமுக சேமிப்பு தான்.
மூன்றாவது வழி நான் ஏற்கனவே சொன்ன அதிக செயல்திறன். 94% செயல்திறன்கிறது நீங்க உற்பத்தி செய்யற அல்லது வாங்குற ஒவ்வொரு யூனிட் மின்சாரமும் வீணாகாம பயன்படுதுங்கிறத உறுதி செய்யுது. ஆற்றல் வீணாகிறது குறைந்தாலே அது லாபம் தானே?
சரி, இந்த எல்லா நன்மைகளும் அருமை. செலவை குறைக்குது, வருமானத்தையும் ஈட்டி தருது. ஆனா ஒரு தொழில் முனைவோரா என் மனசுல ஓடுற முதல் கேள்வி, இதுக்கு ஆரம்ப முதலீடு எவ்வளவு இருக்கும்? ஒரு சராசரி diesel generator, inverter, solar inverter செட்டப்பை விட இது எவ்வளவு அதிகம்? அந்த கூடுதல் செலவை திரும்ப எடுக்க எத்தனை வருஷம் ஆகும்? அந்த ROI, அதாவது ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் கணக்கு பத்தி இந்த டாக்குமெண்ட்ல ஏதாவது இருக்கா?
இந்த டாக்குமெண்ட் ஒரு தொழில்நுட்ப விளக்க அறிக்கைங்கிறதால அதுல விலை விவரங்கள் இல்லை. ஆனா அது ROIக்கான ஒரு கட்டமைப்பை தெளிவாக கொடுக்குது. நீங்க எப்படி கணக்கிடணும்னா, டீசல் செலவு, பராமரிப்பு செலவு, பேட்டரி மாற்றுச் செலவு, டவுன் டைம் நஷ்டம், பீக் அவர் கூடுதல் கட்டணம்னு அடுத்த 10 வருஷத்துக்கு நீங்க எவ்வளவு செலவு பண்ணுவீங்களோ அது எல்லாத்தையும் கூட்டணும். அதுதான் உங்க பழைய சிஸ்டத்தோட உண்மையான விலை. அந்த விலையோட இந்த ஒரு முறை முதலீட்டை ஒப்பிட்டு பார்க்கணும்னு இந்த டாக்குமெண்ட் வழிகாட்டுது. அப்படி பார்க்கும்போது ஆரம்ப முதலீடு அதிகமா இருந்தாலும் சில வருடங்கள்லயே அந்த முதலீட்டை திரும்ப எடுத்துவிட முடியும்னு தான் இதோட வாதம் சொல்லுது.
அப்போ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஒரு பவர் பேக்கப்பை விட மேலானது. இது ஒரு நிதி சொத்துங்கிற வாதம் இந்த ஆதாரங்களின் அடிப்படையில ரொம்ப வலுவா இருக்குன்னு சொல்லலாமா?
இந்த டாக்குமெண்ட் முன்வைக்கிற தரவுகளின்படி இது ஒரு செலவு பட்டியல்ல இருக்கிற பொருள்ல இருந்து உங்க பேலன்ஸ் ஷீட்ல இருக்கிற ஒரு சொத்தாக மாறுது. இது வெறும் மின்சார தடைய சமாளிக்கிறதுக்கான கருவி இல்ல. இது உங்க நிறுவனத்தோட ஆற்றல் செலவுகளை நிர்வகிக்கிற, குறைக்கிற, ஏன் சில சமயம் வருமானம் ஈட்டித் தர்ற ஒரு புத்திசாலித்தனமான நிதி கருவி. முதல் நாளிலிருந்தே உண்மையான மதிப்பை திருப்பி தரும் ஒரு மூலதன முதலீடு இதுன்னு இந்த டாக்குமெண்ட் ஆணித்தரமா சொல்லுது.
அப்படியானால் உங்கள் நிறுவனத்தின் மின்சார கட்டமைப்பை பற்றி நீங்கள் சிந்திக்கும்போது இந்த உரையாடல் எழுப்பும் கேள்வி இதுதான். நமது பவர் பேக்கப்பின் விலை என்ன என்பது மட்டுமல்ல, நமது தற்போதைய பவர் பேக்கப் அமைப்பால் நாம் எவ்வளவு சேமிப்பையும் வருமான வாய்ப்புகளையும் இழந்து கொண்டிருக்கிறோம். இது முழு விவாதத்தையும் ஒரு செலவிலிருந்து ஒரு முதலீட்டு உத்தியாக மாற்றுகிறது. ஒருவேளை உங்க நிறுவனத்தோட அடுத்த பெரிய லாபம் ஒரு புது இயந்திரத்தை வாங்குறதுல இல்ல, உங்க பவர் சிஸ்டத்தை மாத்துறதுல இருக்கலாம். இதை நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.